இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் குக்கரில் சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து நம்ம குக்கர்லேயே செஞ்சாலும் chicken ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, ரொம்ப குழஞ்சும் போகாது. நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு எப்படி செய்யணுங்கிறத வீடியோவில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன். இதை நீங்கள் வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, டிஃபன் வகைகளுக்கும் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி சிக்கன் குழம்பு செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு நாலு லிட்டர் சைஸில் குக்கர் எடுத்துக்கோங்க. அதுதான் அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் பட்டை ஒன்று சேர்த்துருக்குறேன், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து இதை நல்லா பொரிய விடுங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கப்புறமா இதில் ஒரு முப்பத்தஞ்சு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்குறேன். அப்படி இல்லைன்னா மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக நிறம் மாறி இருக்குது இல்லையா, இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பாதி அளவு வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா தகதகன்னு நல்லா செவப்பாக இருக்கிறதுக்கும் சரி, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ரெட் கலராக வர்றதுக்காக இப்போ மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் போட்டு மிதமான தீயிலே நல்லா வதக்கி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு, கருகிடக்கூடாது. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இன்றைக்கி செய்ய போகிற குழம்புக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு chicken வாங்கியிருக்கிறேன். பிராய்லர் chicken தாங்க வாங்கியிருக்கிறேன். அதனால் மஞ்சத்தூள் போட்டு கழுவி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டுக்கோழிலையும் இதே குழம்பு செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சிக்கனை போட்டதுக்கப்புறமா ஒரு மீடியம் ஃப்ளேமில் இதை நல்லா வதக்கி விடலாங்க. இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட்டுனா ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த சிக்கனை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயிலே பரட்டி விடுங்க. இந்த chicken வந்து நல்லா உருண்டு வரணும், லைட்டாக நிறம் மாறணும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், chicken நல்லா வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் நல்லா பரட்டியிருப்பேன். லைட்டாக அந்த பிங்க் கலர் மாதிரி லைட்டாக வெளிர் நிறமாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி recipe ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். recipe லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கினா குழம்பு தூள் கூட சேர்க்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி, இதுவுமே நான் வீட்டில் அரைச்சதை தான் சேர்த்துருக்கிறேன். recipe நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கின கறி மசாலா கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிறப்பே பார்த்தீங்கன்னா அந்த மசாலா நல்லா வதங்க வதங்க சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டு ஒரு மாதிரி வெட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இதில் தக்காளி பழம் நல்லா பெரிய சைஸில் ஒரு தக்காளி மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துருக்குறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு ரெண்டு பரட்டு பரட்டி விட்டதுக்கப்புறமா இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைம் உங்களுக்கு குழம்பு தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் கிரேவி டைப்பில் செய்ய போகிறேன், அதனால தான். அப்படி உங்களுக்கு மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா chicken முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கிரேவி டைப்பில் உங்களுக்கு வரும். அதுலேருந்து கொஞ்சம் கூட ஊற்றிட்டிங்கன்னா குழம்பு தண்ணியாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது குறவாக இருந்ததுன்னா இந்த டைம் நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து சரியாக இருக்குது, அதனால் நான் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலைகளை போட்டுட்டு மூடி வச்சுக்கலாங்க. குக்கர் மூடி ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில ஒரு விசில் மட்டும் விடுங்க. பிராய்லர் சிக்கன்னா ஒரு விசில் போதும். இதுவே நாட்டுக்கோழியாக இருந்தால் மூணுலேருந்து அஞ்சு விசில். கோழியை பொறுத்து நீங்கள் வந்து அதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வேகட்டும். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே இந்த குழம்புக்கு வந்து நம்ம தேங்காய் விழுது அரைச்சி ஊற்ற போகிறோம். அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய், அதாவது துருவின தேங்காய் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு இல்லாத பட்சத்தில் நாலு ஊற வச்ச பாதாம் பருப்போ, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையோ, இல்லை ஒரு டீஸ்பூன் கசகசாவோ ஏதாவது ஒன்று சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விசில் வச்சுருந்தேன், ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு chicken பக்குவமாக வெந்திருக்கும். ரெண்டு மூணு விசில்லாம் விட்டீங்க அப்படின்னா பிராய்லர் chicken நல்லா ரொம்பவே வெந்து உங்களுக்கு நார் நாராக வர ஆரம்பிச்சிடும். கரெக்டான பதத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுது மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இதை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து மிளகுத்தூள். சிக்கன்லாம் வெந்ததுக்கு அப்புறமா தான் மிளகுத்தூள் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்திங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. chicken ரொம்ப நேரம் வெந்தாலுமே அதோட டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. கடைசியாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, வீட்டில் அரைச்சது கடையில் வாங்கினது எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த டைம் சேர்க்கிறப்ப உங்களுக்கு குழம்போட வாசனை உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா கலந்துட்டு கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் வேணும்னா டிஃபனுக்கு சாப்பிட போகிறீங்கன்னா புதினா இலைகள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe. இதே மாதிரி அளவுகளோட இந்த சிக்கன் குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.